ஆலோசனை, பின்மாற்றத்தில் போனவங்க பின்மாற்றத்தை போயிருக்காங்கன்னா சபைக்கு வந்திருப்பாங்க, அப்புறம் பின்வாங்கி போயிருப்பாங்க. அதே போல சபையை விட்டு பிரிந்து போயும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வாங்க. சபையை விட்டு ஒழுங்கின்படி அல்ல, ஒழுங்கற்றவர்களை பிரிந்து போய் என்ன பண்ணுவாங்க? ஊழியம் செய்வாங்க. அப்படி பிரிந்து போய் நம்ம ஊழியம் செய்யும் பொழுது அவர்களோடு ஐக்கியப்படக்கூடாது. ஆமே சோத்திரம். அவங்களுக்கு புத்திமதி சொல்லலாம், ஆனா சோத்திரம் அவர்களோடு நாம் என்ன பண்ணக்கூடாது? ஐக்கியப்படக்கூடாது. அப்படி ஐக்கியப்பட்டா என்ன ஆகும்? அந்த பின்மாற்றத்தின் ஆவி உங்களையும் வஞ்சிக்கும். உங்களையும் என்ன பண்ணும்? வஞ்சிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? பின்மாற்றத்துக்கு நேராய் கடந்து பின்மாற்றத்துக்கு போனவங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டு அப்படி விலகிருங்க. ஒருவேளை சோத்திரம் பிரிந்து போய் ஊழியம் செய்கிறவனாலும் ஒரு புத்திமதியை சொல்லிட்டு என்ன பண்ணிருங்க? ஒதுங்கிருங்க. சோத்திரம், கர்த்தர் நல்லவர். ஆனா அவங்களோட எந்த விதத்திலையும் என்ன பண்ணிடாதீங்க, ஐக்கியப்படுத்திடாதீங்க. அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை நஷ்டப்படுத்திடும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அப்படி நம்ம ஒரு காரியத்தை செய்யணுமானா இருந்தால் நம்ம தலைமை, நம்முடைய நடத்திப்புக்காரர், இவங்களுடைய அனுமதியோடு தான் அந்த காரியத்தை செய்யணும். ஏன் அப்படின்னா கடந்த நாட்கள்ல ஒரு சம்பவம் சம்பவிச்சிச்சு. அதுக்காக இந்த பகுதியை சொல்லி வரேன். என்னிடத்துல ஒரு ஊழியர், நம்முடைய கிளை ஊழியர்ல ஒருவர் என்னோட கூட பேசுறார். பேசி ஒரு நன்மையை செய்யணும்னு எதிர்பார்க்கிறார். சரி ஓகே நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறேன். ஆனா அது யாருக்குன்னு தான் சொல்லலை. நான் நினைச்சேன் யாரோ ஒரு ஊழியக்காரர் இருக்கு அப்படின்னு. அது பார்த்தா நம்ம சபையை விட்டு பிரிஞ்சு போன செல்வம் பிரதருக்கு அப்படி கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. தெரிய வந்தோடனே சத்தம் போட்டேன். ஆஹ் சோத்திரம், அவர் நம்மள்ட்ட அந்த காரியம் சொல்லணுமா இல்லையா, அந்த ஒழுங்குபடுத்தணுமா இல்லையா? அப்ப நான் கேட்டேன், நம்ம செஞ்சு கொடுக்கறதெல்லாம் தப்பு இல்லை. முதல்ல யார்கிட்ட கேட்கணும்? தலைமைகிட்ட கேட்கணும். அவர் ஓகே சொன்னால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த ஒழுங்கா அவங்க நன்மை அவங்களுக்கு என்ன பண்ண முடியும், செய்து கொடுக்க முடியும். அப்ப அமெரிக்கா தேசத்துல இருந்தாரு. நான் போன் அடிச்சு தொடர்புல பண்ணேன். என்னப்பா அப்படியே தம்பி செஞ்சு விட்டாப்லையே அப்படின்னாரு. வருத்தப்பட்டாரு. சரி, காரியங்கள் அவர் சில ஆலோசனையில கொடுத்தாரு. அப்புறம் அந்த ஆலோசனைப்படி அந்த பகுதிக்கு நேரம் கடந்து போக கர்த்தர் உதவி செய்தார். அதுக்கப்புறம் சோத்திரம் அந்த ஊழியக்காரர்கிட்ட அவ்வளவா நம்ம சோத்திரம் பேச்சுவார்த்தையில. ஏன் அப்படின்னா சோத்திரம் ஊழியத்துல ஒழுங்கா படிக்கணும். நன்மை செய்கிறது நல்லதுதான், நன்மை செய்யறது நல்லதுதான். திருடனுக்கு நன்மை செய்யலாமா? அதனால ஒழுங்கின்படி இல்லைன்னா அந்த தீமைக்கு நானும் உடந்தைன்னு அர்த்தம். அதுல என்ன பண்ணிடுவோம்? ஏன்னா தலைமை சபையில அநேக கர்த்தருடைய பிள்ளைங்க துவக்க காலத்துல பிரிஞ்சு போது அவங்களோடு கூட இசைந்து காணப்பட்டாங்க. அநேக தீமைகளையும் நஷ்டங்களையும் என்ன பண்ணாங்க, சந்திச்சாங்க. நம்ம அவங்களை பகைக்கல, விரோதிக்கல. எனக்கு ஒன்னே ஒண்ணு தலைமை சொன்னா அடுத்து அவங்களுக்கு எந்த நன்மை வேணாலும் செஞ்சு கொடுப்பேன். பிரிஞ்சு போன சில காலங்களிலே என்கிட்ட ஒரு சில நன்மையை எதிர்பார்த்தாங்க. பணம் அல்ல, சில விதங்கள்ல எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீங்க கேட்கிற நன்மையை நானே உங்களுக்கு நின்னு செஞ்சு கொடுப்பேன். ஆனா எனக்கு உத்தரவு எங்கேருந்து வரணும்? தலைமையிட்டேந்து வரணும். அவர்கிட்ட சொல்லுங்க, அவரு போய் செஞ்சு கொடுப்பா அப்படின்னா என்ன பண்ணிடுவேன்? எல்லா காரியத்தையும் வந்து என்ன பண்ணிடுவேன்? செஞ்சு கொடுத்துருவேன். அதனால நீங்க கூட என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தலைமையிட்ட சொல்லுங்க, அவர் சொன்னார்னா செஞ்சுக்குவோம் அப்படின்னு. சோதரம் அவங்க கேட்கவும் இல்லை, தலைமை எனக்கு சொல்லவும் இல்லை, நான் உங்களுக்கு அந்த நன்மையை செய்யவும் இல்லை. அல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவர். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த ஒழுங்கை என்ன பண்ணணும்? படிச்சு அந்த காரியத்தை செய்யணும். ஏனோ தானோன்னு எதையாவது ஒண்ணு செஞ்சு சோத்திரம் பின்னால நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, நஷ்டப்படுறோம். இவ்வளவு பட்ட ஊழியத்தின் பாதையில கடந்து வந்துகிட்டு இருக்கிறோம். ஆமே சோத்திரம். அதனால ஊழியத்துல ஊழியம் செய்யறதை விட என்ன பண்ணணும்? ஒழுங்கின்படி ஊழியம் செய்யணும். அதுதான் காரியம். இல்லைன்னா என்ன ஊழியம்? அதுக்கு பேரு அட்டூழியம். அதுக்கு பேரு ஒழுங்கின்படி ஒரு ஊழியத்தை நிறைவேற்றாவிட்டால் அது அட்டூழியமாய் போயிடும். அதுவும் ஊழியம் தான், ஒழுங்கு இல்லையே, ஒழுங்கற்று கிடக்கிறதே. அதனால அந்த ஊழியத்துக்கு நம்ம என்ன முடியாது சோத்திரம். அதனால அவங்களுக்காய் ஜெபிங்க. ஏற்ற காலத்தில் அவர்கள் என்ன பண்ணட்டும், திரும்பி கடந்து வரட்டும். அதனால சோத்திரம் பிரிந்து போயிருக்கிற சோத்திர சபையிட்டு பின்வாங்கி போயிருக்கிற ஆமை சோத்திரம் இவர்களோடு நாம் ஐக்கியப்படாதபடி, இவர்களோடு கூட சோத்திரம் எந்த விதத்திலும் தொடர்பு கொள்ளாதபடி உங்க ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். இல்லைன்னா அதே ஆவி அவர்களை வஞ்சித்து எப்படி சோத்திரம் பிரிவுக்குள்ள கொண்டு போனுச்சோ அந்த தொடர்புல இருக்கிற அத்தனை பேரையும் வஞ்சித்து அந்த இடத்துக்கு நிறைய கொண்டு போயிரும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அதுபோல அவங்க எதை விதைச்சாங்களோ அதே தொடர்ந்து அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சோத்திரம் இப்ப கூட சோத்திரம் சபையை ஸ்தாபிக்க போ சபையை ஸ்தாபிச்சதா கேள்விப்பட்டேன். சோத்திரம் அதுக்கு ஒருத்தர் ஊழியக்காரர் சோத்திரம் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறார். சோத்திரம் எப்படி ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறது? ம் சோத்திரம் அதெல்லாம் ஒழுங்கு இல்லாம இருக்கு. போய் தலைமை சபைக்கு போப்பா, தலைமை ஊழியக்காரர் வந்து உனக்கு என்ன பண்ணட்டும், சபையை ஸ்தாபிச்சு கொடுக்கட்டும். நம்முடைய தலைமை ஊழியக்காரர் ஆமை சோத்திரம் அப்படி ஊழிய பிரதிஷ்டையில அன்புதாஸ் ஐயா தான் பிரதிஷ்டை பண்ணணும். ஆனா சோதரம் எங்களுடைய தலைமை ஊழியக்காரரை நடத்தினவர் சகாயம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர். அப்ப அன்புதாஸ் ஐயா வந்து கேட்டாரு, எப்பா அவரை விட நான் பெரிய பரிசுத்தவானா இருந்தாலும் அப்போஸ்தலனா இருந்தாலும் உன்னை நடத்தின ஊழியக்காரர் தான் உன்னை என்ன பண்ணணும், ஆர்டினேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கூட்டத்துல நிக்கிறார். சோத்திரம் வருத்தங்கள் இருந்தாலும் சரி அந்த இடங்கள்ல சோத்திரம் அவரை கூப்பிட்டு வந்து நீ ஆர்டினேஷன் பண்ணுப்பா உன் பிள்ளைய, அவங்க ஊழிய ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லி அந்த ஒழுங்கை அவர்கள் கற்றுக் கொடுத்து அந்த ஒழுங்கின்படி ஆமை சோத்திரம் அவரை நடத்தின ஊழியக்காரர் அவரை ஆர்டினேஷன் பண்ணி அந்த ஊழியத்துல வச்சதுனால கிளை ஊழியர்களா எழும்பி இந்த ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டு இருக்கு. அல்லேலூயா. இல்லைன்னா அன்புதாஸ் ஐயாவுக்கு பிரதர்ஷனம் பண்ண தெரியாதா? சோதரர் எவ்வளவு பெரிய பரிசுத்தவான், நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஊழியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆனா சோதரம் அவர் அவர் ஸ்டேஜ்ல பெரிய ஊழியக்காரர் நிற்கிறார். ஆனால் அவர் அந்த இடத்த என்ன பண்ணல. அதனால ஊழியங்கள் யார் வேணாலும் போய் ஊழியம் செய்யலாம். இந்த இடத்துல இருந்து நீங்க ஊழியம் போய் செய்யணும்னா உங்களுடைய நடத்திப்புக்காரா இருக்கிற நான் வந்து ஜெபிச்சு என்ன பண்ணணும், ஊழியத்துக்குள்ள வைத்தால் அது உங்களுக்கு ஆசீர்வாதம். தலைமை சபையிலிருந்து யார் வேணாலும் ஊழியத்துல எழும்பலாம். ஆனா யார் தான் வந்து ஆசீர்வதிச்சு வைக்கணும்?
தலைமை ஊழியக்காரர். அந்த இடம் இல்லாம ஊழியங்களை அவங்க ஸ்தாபிச்சு நடத்தி கொண்டு போறாங்க. அது ஒரு நாள் ஆசீர்வாதமா இருக்காது. அந்த ஊழியத்துக்கு நம்ம எப்படி உதவி செய்ய முடியும்? அதனால அந்த இடத்துக்கு நம்ம கடந்து போக முடியாது. அதனால தலைமை சொன்னா அந்த காரியங்களை செய்வோம் என்று சொன்னோம். அதனால நீங்க சோதரம் கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பகுதியில் எப்படி இருக்கணும்? கவனமா இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியை நான் சொல்லி வருகிறேன். அதனால சோதரம் அநேகருக்கு நம்ம அநேக ஆலோசனைகளை கொடுத்துருக்கிறோம். சோதரம் தலைமை இன்னைக்கு தலைமையும் சரி மற்ற இடங்களையும் சரி நம்முடைய ஆலோசனையை கொஞ்சம் கனப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பல காரியங்களை அடிபட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சோதரம் சொன்னது நிறைவேறுது அப்படின்ட்டு கனப்படுத்தி கொண்டு வராங்க. அதனால ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே அவங்க சோதரம் அந்த இடத்துக்கு கர்த்தர் வைத்திருக்கிற தேவனை மகிமைப்படுத்துகிறேன். ஏன்னா கடந்த நாட்கள் நம்ம தம்பி வடிவேலு ஒரு தம்பி இருந்தாப்புல, இங்கேருந்து புது தலைமைக்கு போனாப்புல. சோதரம் அவரை நீங்க யாரும் கண்டுபிடிக்க முடியாது. சோதரம் அவர் எப்படிப்பட்டவர். ஆனா சோதரம் தலைமையே நம்ப வச்சு அவன் ஸ்டேஜ் ஏறி பிரசங்கம் பண்ற இடத்துல நிக்கிறான். தலைமையை நம்ப வச்சு ஸ்டேஜ் ஏறி என்ன பண்ணுகிறான்? நான் பாஸ்டருக்கு போன் அடிச்சேன், ஸ்டேஜ் ஏத்தாதீங்க அவனை, அவனுக்கு அந்த தகுதி கிடையாது, அவனுக்கு சாட்சி கிடையாது, அவன் இதை தான் செய்வான், இவன் தான் இதான் அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனா சோதரம் கவனம் செலுத்தலை. ஆறு மாதங்கள் உருண்டோடுச்சு. ஆமா, பெரிய பிரச்சனை சோதரம் அவனால உண்டானுச்சு. பார்த்தார் பாஸ்டர். அப்பவே பால் சொன்னாப்புல, நான் கவனிக்கல சோதரம். பெரிய கும்பிட போட்டார். இனி சபைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு விரட்டி விட்டார். சபைக்குள்ளேயே வரக்கூடாது. அதுக்கப்புறம் சோதரம் அப்படி அப்படியே சுத்தி வந்தாப்புல. அப்புறம் இச்சி மரத்துக்கு போனாப்புல. இச்சி மரத்துல போய் அங்கே பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தார், கேள்விப்பட்டேன். அப்புறம் பாஸ்டர் கூப்பிட்டு சொன்னேன், ஐயா அவன் பிரசங்கம் பண்றதுக்கெல்லாம் தகுதி கிடையாது, ஏன்னா பாயை சுருட்டட்டும், பணிவிட வேலை வேணா செய்யட்டும், அந்த அளவுக்கு தகுதி இல்லை. ஆனா நல்லா பிரசங்கம் பண்ணுவான். நம்ம சபை விசுவாசி, அவர் பிரசங்கத்தை கேட்டு அழுதுறோம். யார் பிரசங்கத்தை கேட்டு? அந்த மாதிரி அந்த தம்பியோடைய பிரசங்கத்தை கேட்டு அழுதுட்டேன்னு சொன்னாப்புல. அப்படி அன்பு, தேவ அன்பை குறித்து என்ன பண்ணார்? பிரசங்கம் பண்ணார். பிரசங்கம் பண்ணலாம் யாரு வேணாலும், ஆனா வாழ்க்கை இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால சாட்சி இல்லப்பா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அந்த சபையில அவர் செஞ்ச தீமையினால அவரும் விரட்டி விட்டுட்டார். அவர் என்ன பண்ணார்? அடுத்த திண்டுக்கலுக்கு போனார். அவர்கிட்டையும் நான் சொல்லி வச்சேன் ஸ்தோத்திரம். ஏன்னா நமக்கு தெரியும் அவருடைய லட்சணம் என்னன்னு சொல்லி. அதனால ஸ்தோத்திரம் எல்லாம் பட்டதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க, உணர்வு அடைகிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆதியிலேயே அந்த பகுதியை நிதானிக்கிறதுக்கு நம்ம கையில அவன் கிட்ட கிட்டத்தட்ட அந்த தம்பி ஒரு ஆறு மாத காலம் தான் இருந்திருப்பாப்புல. மற்ற இடங்கள்ல தான் அநேக காரியங்கள். ஆனாலும் அதை நிதானிக்கிறதுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்ணார்? கிருபை பாராட்டி. இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? அவர் அதுக்கடுத்து என்ன செஞ்சாரு தெரியுமா? அவர் பத்து பேரை வச்சு சபை நடத்தினார். அவர் பத்து பேரை வச்சு சபை நடத்தினார். தீர்க்க தரிசனம் உரைச்சார், திருவிருந்து கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? இன்னைக்கு வரைக்கும் நாங்க திருவிருந்து கொடுக்க பயப்படுறோம். நான் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல, அது பிரதிஷ்டை பண்ணதுக்கு திருவிருந்தும் கொடுத்து இன்னைக்கு என்ன தெரியுமா? சோத்திரம், பின்மாற்றம். ஆஹ் சோத்திரம். கேரளாவுக்கு போறாரு. எதுக்கு?
ம் மலைச்சாமியை கும்பிட, மாலையில போட்டுக்கிட்டு முழுவதும் பின்மாற்றம். சோத்திரம். அதுக்கப்புறம் அவருக்கு இருதய நோய் வந்து ஆப்ரேஷன் பண்ணி இன்னைக்கு ஏதோ யார்ட்டையோ ரெண்டு மூணு பேர்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். நான் திருந்தி நான் வரணும், என்னை மன்னிக்கணும், பாஸ்டர் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு வெளியில தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் நம்மள்ட்ட வந்து சேரலை. ஏன் இதை சொல்றேன்னா, ஆதி நாட்களே அவருடைய நிலவரத்தை நிதானிப்பதற்கு தேவன் கிருபை பாராட்டினாருங்கிறத சொல்லி வருகிறேன். அல்லேலூயா. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது போல அநேக காரியங்களை சோத்திரம் எல்லா இடங்களுக்கும் சொல்லி வருகிறேன். சோத்திரம். அந்த இடங்கள்ல கவனிச்சவங்க சோத்திரம் கவனிச்சவங்க ரொம்ப சிலர் தான். ஆமே சோத்திரம். கவனிக்காதவங்க தான் அநேகம் அநேகம். அதனால வந்த பாதிப்புகளும் அநேகம். ஆமே சோத்திரம். அதை விவரிக்க நேரம் இல்லை. ஆமே சோத்திரம். எதற்காக இந்த காரியங்களை சொல்லி வரேன் அப்படின்னு சொன்னா சோத்திரம், ஆலோசனைகள் சொல்லும்போது கவனம் செலுத்துங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தருடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். அதனால சோத்திரம் இந்த அனுபவத்துக்குள்ள என்ன பண்ணணும்? கவனம் செலுத்தணும். சரிங்களா? சோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட விதத்துல சில சமயங்கள்ல சோத்திரம் சொல்லி ஆலோசனை கொடுக்கும்போது நீங்க கவனம் செலுத்துங்க. அதுல கவனம் செலுத்தி தேவ சமூகத்துல என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்க. சோத்திரம். தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி ஆமே சோத்திரம் தேவ சமூகத்துல ஜெபிப்பீர்கள். ஆனால் கர்த்தர் நிச்சயமா என்ன பண்ணுவார்? இரக்கம் பாராட்டுவார். அல்லேலூயா.